ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டாபிக் வந்து நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, சொத்து பிரச்சனைகள் தீர மெயினான விஷயம் என்னன்னா சொத்து பிரச்சனை. நிறைய பேத்துக்கு இதுதான் சொத்து பிரச்சனைகள் அதிகம் உண்டு. இப்ப இந்த சொத்து பிரச்சனைக்கு தீர நம்ம வீட்டுல என்னெல்லாம் செஞ்சுக்கலாம், சின்ன சின்ன வழிபாடா நம்ம எந்த மாதிரியான ஒரு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமையில சனிக்கிழமையில ஆறு டு ஏழு, சனிக்கிழமையில ஆறு டு ஏழு மணிக்கு மார்னிங் ஆறு டு ஏழு மணிக்குள் ஏழு மணிக்குள்ள இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு நபர்களுக்கு இருபத்தி ஓரு நபர்களுக்கு இட்லி, எள்ளு சட்னி, தண்ணீர் தானம் செய்ய வேண்டும்.
இது வந்து சொத்து பிரச்சனை தருவாங்க.
சொத்து பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நான் அஞ்சு முறை சொல்றேன், அதுல ஒரு முறை இது. இருபத்தி ஒரு நபர்கள், இருபத்தி
இது வீடு நிலம் வாங்குறதுக்கு செய்யலாமா இல்ல சொத்து பிரச்சனை?
எதுக்குனாலும் சொத் இடம் கிடைக்கல, இடம் விற்கல, இந்த ரெண்டு கான்செப்டை விட எதுவுமே கிடைக்காது இல்லையா? இந்த சொத்து அப்படின்னாவே நான் சொத்து வாங்க கஷ்டமா இருக்கு, விற்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, சொத்து பிரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, இன்னொருத்தர்கிட்ட இருந்து எனக்கு வரக்கு லேட்டா, எல்லாத்துக்கும் இந்த இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது கணக்கு என்ன அப்படின்னா மூணு, இருபத்தி ஒண்ணுங்கிறது மூணு, மூணாம் இடம், மூணாம் இடம் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மூணாவது மனுஷங்க கிட்ட இருந்து இது எல்லாம். அப்ப இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது இருபத்தி ஒரு தலைமுறை. இந்த தலைமுறை பிரச்சனையும் நம்ம இந்த இதனால தீரும். சொத்து பிரச்சனை தான் தீருமா அப்படின்னா கிடையாது, கண்டிப்பா தலைமுறை பிரச்சனையும் தீரும். இந்த தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு போகக்கூடியது, எள்ளுங்கிறது நம்மளுக்கு முன்னோர்களுக்கு போகக்கூடியது, இட்லிங்கிறது அவங்களுக்கு வயிறார சாப்பிடக்கூடியது. இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இது ஆறு டு ஏழு. அதே சொத்து பிரச்சனை தீர திரும்ப கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லப்பட மாட்டாது.
அதனால எல்லாம் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க. என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்க.
கால் பண்ண வேண்டிய நம்பர் சொல்லுங்க.
Double nine double four triple five seven nine seven triple nine four three zero double five eight zero.
Seven.
ஓகேங்களா? சரி, இப்போ அதுல இன்னொரு முறை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில ஆறு டு ஏழு வீரபத்திரருக்கு வீரபத்திரர் இருபத்தி ஏழு எண்ணிக்கை, இருபத்தேழு கவுண்டிங். செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழுல வீரபத்திரருக்கு இருபத்தி ஏழு எண்ணிக்கை அப்படின்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்டு வெற்றிலை மாலை, வெற்றிலை மாலை மாலை ஒன்பது நல்லெண்ணெய் தீபம். செவ்வாய்க்கிழமையில ஆறு டு ஏழு மணிக்கு வீரபத்திரருக்கு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில வெற்றிலை மாலை கொண்டு போய் நீங்க உங்க கையால கோத்தோ இல்ல கட்டியோ போடுங்க. ஒன்பது நல்லெண்ணெய் தீபம். நான் சொல்றபடி அரச எந்த தீபம் போட்டாலும் ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அரச மரையில இல்ல ஆலமரையில இது ஏதாவது ஒண்ணுல போடுங்க. அதுல ரொம்ப முக்கியம் அரச மரையில. அந்த இலையில மேல ஒரு விளக்கு வச்சு நீங்க ஒரு தீபம் பத்தி வச்சு அது மேல க பச்சை கற்பூரம் போட்டு நீங்க வந்து ஒரு தீபாரணை காமிச்சாவே போதும், உங்களை சகல ஐஸ்வர்யங்களும் வந்துடும். அப்போ இதுவும் சொத்து பிரச்சனை தீர்றதுக்கு தான் இந்த ஒரு வெற்றிலை மாலை. அடுத்தது வந்து ஒன்பது நல்லெண்ணெய் தீபம். ஒன்பதுங்கிறது சொத்து. நம்ம இங்க வந்து சொன்னோம் இல்லைங்களா, பூர்வீகம் அப்படிங்கிறது ஒன்பது, அதனாலதான் இங்க ஒன்பது. இருபத்தேழு கூட்டினா என்ன வருதுங்க? ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அப்ப இந்த மாதிரி வெற்றிலை அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு உகந்தது. அப்போ வெற்றிலைங்கிறது மகாலட்சுமி. அப்ப வெத்தலை பாக்கு இல்லாத ஒரு நல்ல காரியங்கள் கிடையாது. அதனால வெற்றிலை மாலை ரொம்ப உகந்தது. அழிச்சிடலாமா இதையா? அதே சொத்து பிரச்சனை தீர. இப்ப இது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வழிமுறை சொன்னோம், இரண்டாவது ஒரு வழிமுறை சொல்லியிருக்கோம், மூணாவதாக ஒரு வழிமுறை சொல்றோம். சரிங்களா? மூணாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதே செவ்வாய் ஒன்பது டு பத்து யமகண்ட நேரம், விநாயகருக்கு வெள்ளருக்கு செவ்வாய்க்கிழமையில ஒன்பது டு பத்து யமகண்ட நேரத்துல விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலை நீங்க போட்டுட்டு வாங்க, சரிங்களா? அடுத்தது அரச மர இலையில ஒன்பது தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்க விளக்கேத்திட்டு வாங்க. எந்த விளக்கு ஏறினாலும் அரச மலை வச்சுக்கோங்க. அடுத்தது பச்சை கற்பூரம் அதுல நீங்க போடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல வைப்ரேஷன், ஓகேங்களா? அப்ப இது போட்டு வரும். இதுவும் இந்த சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்றதுக்கு வழி. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ். நீங்க இதை செஞ்சு பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு அது கிடை கிடைச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? அடுத்தது தினமும் தினம்தோறும் தினமும் ஆமா, நான் சொத்து பிரச்சனைன்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன்.
இதுவும் சொத்து பிரச்சனை தானே மேடம்?
எல்லாமே உங்களுக்கு சொத்து பிரச்சனை தான், ஓகேவா? இன்னும் ஒரே இன்னும் இதோட சேர்த்து இன்னும் டிப்ஸும் கொடுத்துறேன். இது தினமும் நாலரை டு ஆறு, நாலரை மணி, நாலு முப்பது டு ஆறு, தினமும் நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. தினமும் உங்க வீட்டுல லட்சுமி நரசிம்மர் இருப்பாங்க. அவங்களுக்கு நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஒரு தீபாதரணை காட்டுங்க. ஏதாவது ஒரு அவல் பொறி நீங்க வைங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஓம் நரசிம் ஓம் லட்சுமி நரசிம்மராய நமக இதையாவது சொல்லுங்க இருபத்தி ஏழு முறை. கண்டிப்பா அவங்க சொத்து பிரச்சனை தீந்துரும். ஏன்னா வித்தியாசமான உருவம் கொண்ட அனைத்து தெய்வங்களுமே நூறு பர்சன்ட்டுக்கு இருநூறு பர்சன்ட் பலம் அதிகம். அடுத்தது வராகி அம்மனுக்கு வராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. வராகி அம்மனுக்கு வந்து எட்டு சனிக்கிழமையில சனி ஹோரையில சனி ஹோரையில வராகி அம்மனுக்கு தீபம் போடணும். எப்படி தீபம் போடணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு நீங்க வந்து எள்ளு வச்சு தீபம் போடுற இதெல்லாமே வேண்டாம். நீங்க தாராளமா நல்லெண்ணெய் வச்சு நீங்க தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு எட்டு சனிக்கிழமை வராகி அம்மனுக்கு சனி ஹோரையில நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய சொத்து பிரச்சனை இமீடியட்டா தீந்துரும்.
ஓகே.